Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு வேதியியல் வெப்ப இயக்கவியல் பாடத்துலேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஒரு பெண்
புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். Book back and creativequestions தான். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா 50.
அடுத்து மரம் மரம் செடி
மொத்தம் 50 கேள்விகள் இருக்குது உங்களுக்கு. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் ஒரு கோடு,
கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள்.
அடுத்து ஒரு கோடு,
அதுக்கான விடையோடு தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம்.
அவ்வளோதான்.
கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான பதில்களை எப்போவுமே தேர்ந்தெடுங்க. நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு படத்துக்கும் தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள்னு. இப்போ 11ஆம் வகுப்பு வேதியியலில் வெப்ப இயக்கவியல் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போடுறோம். நெக்ஸ்ட்டு 2 மதிப்பெண் வினாக்கள், 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் போடுவோம். பார்த்துட்டே வாங்க நம்ம வீடியோஸ்லாம். 10வது கேள்வி வந்துட்டு இன்னும் 40 கேள்விகள்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 12வது கேள்வி பாருங்கள். பின்வரும் வினைகளில் எது அதிகபட்ச என்ட்ரோபி மாற்றத்தை கொண்டிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான வாய்ப்பாடு சமன்பாடெல்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். தமிழ் மீடியத்துக்கு தான் இப்போ ஒரு சாப்டர் வைஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு எல்லா சாப்டரும், போய் செக் பண்ணி பாருங்கள். 17வது கேள்வி பாருங்கள். ஒரு மீள் செயல்முறையில் அண்டத்தின் என்ட்ரோபி மாற்றம் அப்படின்னா -0ன்னு தான் சொல்லணும். இதில் நம்ம புக் பேக்கும் போட்டுட்ருக்கோம், க்ரியேட்டிவ் கேள்விகளும் போட்டுட்ருக்கோம். க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்க்கெலாம் பாருங்கள், பதில்களோடு இருக்குது பாருங்கள். நீங்கள் எங்கேயும் போய் பதில்கள் தேவையில்லை, புக்குக்குள்ளெல்லாம் போய் நம்ம அதுக்கான விடைகளோட போட்டுட்ருக்கோம். பரீட்சையில் அதிகமாக கேட்ட கேள்விகள் தான் போட்டுட்ருக்கோம். 24வது கேள்வி வந்துட்டு இன்னும் 26 கேள்விகள் தான் அப்படியே பார்த்துட்டே வாங்க. 26வது கேள்வி பாருங்கள். தன்னிச்சையான வினைகள் நிகழும் விதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் இவை அனைத்தும் தான். அந்த கேள்வியை படித்து பாருங்கள். அந்த விடையெல்லாம் ஃபார்முலாஸ்லாம் படிச்சுட்டு போயிருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ studymaterials உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறோம். Study materials வாங்கி படிச்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். 29வது கேள்வி சமன்பாடு தான் கேட்டிருக்காங்க. சமன்பாடெல்லாம் நல்லா படிச்சுட்டு போங்க.
நான் போய் கொஞ்சம் அடிச்சுட்டு வரவா?
இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சிரிக்கா.
35வது கேள்வி பாருங்கள், தன்னிச்சையான வினைகளுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான வாய்ப்பாடு படிச்சுட்டு போயிருங்க. சமன்பாடு அதிகமாக கேட்பாங்க ஒரு மதிப்பெண் வினாக்களில். மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க, நல்லா பார்த்துட்டு போங்க. இன்னும் 10 கேள்விகள் தான் படிச்சுட்டே வாங்க. நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. காரணம் கூற்று வச்சு கேள்வி கேட்டாங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, ஒரு ஒரு படத்துக்குமே இருக்கும். சரியாக படிச்சுட்டு போங்க. 46வது கேள்வி வந்துட்டு இன்னும் 4 கேள்விகள் தான். வேறு சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்ம சேனல்களில் பார்த்தீங்கன்னா பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில்களை தேர்ந்தெடுங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்கன்னா பகிர்ந்து விடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.